ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகாச்சாரியர் திருவடிகளே சரணம்.
வேறே சிலர் இது தன்னை நித்தியம் நிரவயவம் விபு அப்பிரத்யக்ஷம் என்றார்கள். பூதாதியிலே பிறக்கையாலும் அகங்காராதிகள் இல்லாமையாலும் கண்ணுக்கு விஷயமாகையாலும் அவை நாலும் சேராது.
வேறே சிலர் இது தன்னை நித்தியம் நிரவயவம் விபு அப்பிரத்யக்ஷம் என்றார்கள். பூதாதியிலே பிறக்கையாலும் அகங்காராதிகள் இல்லாமையாலும் கண்ணுக்கு விஷயமாகையாலும் அவை நாளும் சேராது. வேறே சிலர் இது தன்னை நித்தியம் நிரவயவம் விபு அப்பிரத்யக்ஷம் என்றார்கள். பூதாதியிலே பிறக்கையாலும் அகங்காராதிகள் இல்லாமையாலும் கண்ணுக்கு விஷயமாகையாலும் அவை நாளும் சேராது. வேறே சிலர் இது தன்னை நித்தியம் நிரவயவம் விபு அப்பிரத்யக்ஷம் என்றார்கள். பூதாதியிலே பிறக்கையாலும் அகங்காராதிகள் இல்லாமையாலும் கண்ணுக்கு விஷயமாகையாலும் அவை நாளும் சேராது.
துவக்கிந்திரியத்தாலே தோற்றுகையாலே வாயு அப்பிரத்யக்ஷம் என்கிற அதுவும் சேராது. தேஜஸ் பௌமாதி பேதத்தாலே பகுவிதம். அதில் ஆதித்யாதி தேஜஸ் ஸ்திரம், தீபாதி தேஜஸ் அஸ்திரம்.
இந்திரியத்தாலே தோற்றுகையாலே வாயு அப்பிரத்யக்ஷம் என்கிற அதுவும் சேராது. தேஜஸ் பௌமாதி வேதத்தாலே பகுவிதம். அதில் ஆதித்யாதி தேஜஸ் ஸ்திரம், தீபாதி தேஜஸ் அஸ்திரம். துவக்கிந்திரியத்தாலே தோற்றுகையாலே வாயு அப்பிரத்யக்ஷம் என்கிற அதுவும் சேராது. தேஜஸ் பௌமாதி வேதத்தாலே பகுவிதம். அதில் ஆதித்யாதி தேஜஸ் ஸ்திரம், தீபாதி தேஜஸ் அஸ்திரம். துவக்கிந்திரியத்தாலே தோற்றுகையாலே வாயு அப்பிரத்யக்ஷம் என்கிற அதுவும் சேராது. தேஜஸ் பௌமாதி வேதத்தாலே பகுவிதம். அதில் ஆதித்யாதி தேஜஸ் ஸ்திரம், தீபாதி தேஜஸ் அஸ்திரம்.
தேஜஸுக்கு நிறம் சிவப்பு, ஸ்பர்ஷம் ஔஷ்ணியம். ஜலத்துக்கு நிறம் வெளுப்பு, ஸ்பர்ஷம் சைத்தியம், ரசம் மாதுரியம். பூமிக்கு நிறமும் ரசமும் பகுவிதம், ஸ்பர்ஷம் இதுக்கும் வாயுவுக்கும் அனுஷ்ணாசீதம். இப்படி அச்சித்து மூன்று படிப்பட்டிருக்கும்.
தேஜஸுக்கு நிறம் சிவப்பு, ஸ்பர்சம் ஔஷ்ணியம். ஜலத்துக்கு நிறம் வெளுப்பு, ஸ்பர்சம் சைத்தியம், ரசம் மாதுர்யம். பூமிக்கு நிறமும் ரசமும் பகுவிதம், ஸ்பர்சம் இதுக்கும் வாயுவுக்கும் அனுஷ்ணாசீதம். இப்படி அச்சித்து மூன்று படிபட்டிருக்கும். தேஜஸுக்கு நிறம் சிவப்பு, ஸ்பர்சம் ஔஷ்ணியம். ஜலத்துக்கு நிறம் வெளுப்பு, ஸ்பர்சம் சைத்தியம், ரசம் மாதுர்யம். பூமிக்கு நிறமும் ரசமும் பகுவிதம், ஸ்பர்சம் இதுக்கும் வாயுவுக்கும் அனுஷ்ணாசீதம். இப்படி அச்சித்து மூன்று படிபட்டிருக்கும்.
தேஜஸுக்கு நிறம் சிவப்பு, ஸ்பர்சம் ஔஷ்ணியம், ஜலத்துக்கு நிறம் வெளுப்பு, ஸ்பர்சம் சைத்தியம், ரசம் மாதுர்யம், பூமிக்கு நிறமும் ரசமும் பகுவிதம், ஸ்பர்சம் இதுக்கும் வாயுவுக்கும் அனுஷ்ணாசீதம். இப்படி அச்சித்து மூன்று படிபட்டிருக்கும்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.